Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
திருத்தணி முருகன் என்பது ஐந்தாம் படை வீடு. சஷ்டி விரதம் அப்படின்னா திருச்செந்தூர், பூச விரதம் அப்படின்னா palani, ஆடி கிருத்திகை விரதம் என்றால் அது தணிகாசல மூர்த்தியாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன். thiruparandkundram அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா தேவயானியை மணமுடித்த ஸ்தலம். அப்போ வந்து ஒரு மனிதனானப்பட்டவன் முதல் திருமணம் செய்கிறான், ஒரு பெண் வந்து முதல் திருமணம் செய்கிறா அப்படின்னா அவர்கள் போய் வணங்க வேண்டிய ஒரு கோவில் எது அப்படின்னா thiruparandkundram முருகன். திருமணத்திற்காக வணங்க வேண்டிய தெய்வம் thiruparandkundram முருகன். அதுக்கடுத்து palani யை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷம் நீக்குபவராக, அதே மாதிரி சகோதர ஒற்றுமையை பலப்படுத்துவராக, இடம் மண்மனையை வாங்கி கொடுப்பவராக அப்படி காட்சி கொடுக்கிறார் மேற்கு பார்த்த முருகனாக palani மலையில. முருகன் என்றாலே கோபம், செவ்வாயின் காரகத்துவம் தான் முருகப்பெருமான். அவர் வந்து கோபக்காரகன், எதையுமே நியாயமா வந்து தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். தோல் நோய் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேம்பல்லாம் இருக்கும், ஒரு சிலருக்கு அங்கேயும் விண்ணமாக இருக்கும். ஆதிசேஷன் என்ன பண்றாருன்னா வாசுகி பாம்பாக இருக்கிறார். அப்போ வந்து அவருக்கு விண்ண விண்ணமாக ஆயிடுச்சு. அவர் வந்து போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அங்கேயே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குது, அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போய் இறைவனை வழிபடும் போது அவருக்கு அந்த தேம்பல் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல aanmegam, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தணி முருகனுடைய சிறப்புகள் பற்றியும் மேலும் வழிபாட்டு முறைகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக டாக்டர் seetha suresh அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்திச்சதுல.
சந்தோஷமா.
நம்ம சேனல்ல வந்து முருகப்பெருமானை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா திருத்தணி முருகனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுவுமே உங்க மூலியமா தெரிஞ்சுக்க நான் ரொம்பவே ஆவலா இருக்கேன் ஐயா. அந்த வகையில என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா குரு யோகம் அருளும் திருத்தணி முருகனுடைய வழிபாட்டு முறைகள் மற்றும் சிறப்புகளை பத்தி சொல்லுங்க ஐயா.
திருத்தணி முருகன் என்பது ஐந்தாம் படை வீடு. மொத்தமாக வந்து இந்த படை வீடு அப்படின்னா போர் படைக்காரர்கள் எல்லாம் போய் தங்குற இடம் தான் படைன்னு சொல்லுவோம், அந்த படை வீடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சங்கார மூர்த்தியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தீயதை அழித்து நல்லதை கொடுக்கறதுக்காக அவர் அமர்ந்த இடத்தெல்லாம் படை வீடுன்னு சொன்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் படை வீடு தான் திருத்தணி முருகன். ஒவ்வொரு படை வீட்டுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு இடத்துலையும் முருகப்பெருமான் ஒரு மாதிரி அருள்பலி அருள்பாலிக்கிறார். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thiruparandkundram அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா தேவயானியை மணமுடித்த ஸ்தலம். அப்ப வந்து ஒரு மனிதனானப்பட்டவன் முதல் திருமணம் செய்கிறான், ஒரு பெண் வந்து முதல் திருமணம் செய்கிறா அப்படின்னா அவர்கள் போய் வணங்க வேண்டிய ஒரு கோவில் எது அப்படின்னா thiruparandkundram முருகன். திருமணத்திற்காக வணங்க வேண்டிய தெய்வம் thiruparandkundram முருகன். அங்கே வந்து திருமண கோலத்தில் நமக்கு திருமணத்தை முடித்து வைப்பதற்காக காட்சி கொடுக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா குரு கடாட்சமாக காட்சி கொடுக்கிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு, அறிவு, அதற்கு ஏற்ற வேலை, செல்வம், செல்வாக்கு, இது எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கும் கடவுளாக கடற்கரை கோவிலாக திருச்செந்தூரில் காட்சி கொடுக்கிறார். அதுக்கடுத்து palani யை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷம் நீக்குபவராக, அதே மாதிரி சகோதர ஒற்றுமையை பலப்படுத்துவராக, இடம் மண்மனையை வாங்கி கொடுப்பவராக அப்படி காட்சி கொடுக்கிறார் மேற்கு பார்த்த முருகனாக palani மலையில். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலையில் அரசு வேலை வாங்கி கொடுப்பவராக, வேலையின் நாயகனாக, வேலவனாக, புதாதிபத்திய தோஷத்தை நீக்குபவனாக காட்சி கொடுக்கிறார். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொக்கநாதர் அப்பா அம்மா இருப்பாங்க, மேலே வந்து முருகப்பெருமான் இருப்பார். அது மாதிரி காட்சி கொடுக்கிறார் சுவாமி மலையில். திருத்தணிகையில் எப்படி கொடுக்கிறார் அப்படின்னா தணிகை வேலனாக. தணிகை வேலனா ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் vel நெடுங்கண்ணி என்று அழைக்கப்படக்கூடிய தன்னோட அம்மாட்டிருந்து vel வாங்கிட்டு போய் திருச்செந்தூர்ல அசுரர்களை vel கொண்டு அழித்து சங்காரம் செய்து அந்த கோபத்தோடு வரார். வரக்கூடியவர் என்ன பண்றார் அப்படின்னா கோபம் தணிந்து அமர்ந்த இடம்தான் தணிகை மலை. அது ஐந்தாம் படை வீடு. இந்த ஐந்தாம் படை வீட்டு முருகன் வந்து திருத்தணி முருகன். அங்க வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ராயுதம் தான் இருக்கும் மொழி, அங்க vel இருக்காது. ஏன்னா அவர் சம்காரம் பண்ணல, அமைதியாக இருக்கிறார். முருகன் என்றாலே கோபம், செவ்வாயின் காரகத்துவம் தான் முருகப்பெருமான். அவர் வந்து கோபக்காரகன், எதையுமே நியாயமா வந்து தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். அதே மாதிரி சிவபெருமானுடைய நெற்றி கண்ணென்று தோன்றிய ஆண்மகன். அதனால அவருக்கு வந்து கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் கோபமே இல்லாத ஒரு முருகன் அப்படின்னா, நம்மளுடைய கோபத்தை குறைத்து நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கக்கூடிய முருகன் அப்படின்னா தணிகாசல மூர்த்தியாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன். ஆறாம் வீடு பழமுதிர்ச்சோலை முருகன். அந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கடன், நோய், எதிரி இதை அழிக்கக்கூடிய முருகனாக இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் முருகன் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து நமக்கு அருள்பாலிக்கிறார். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த திருத்தணி முருகன். திருத்தணி முருகன் நம்மளுடைய தமிழகத்தினுடைய வடமேற்கு மூலையில் திருத்தணி முருகன் காட்சி கொடுக்கிறார். இது வந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிக்கட்டுகள் இருக்கும். ஒரு வருட ஆங்கில வருடத்தின் நாட்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாள். அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும் வண்ணமாக முந்நூற்றி அறுபத்தைந்து படிக்கட்டு இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு அடுத்து படிபூஜை சிறப்பாக நடைபெறக்கூடிய கோயில் அப்படின்னா திருத்தணியில் தான். திருத்தணியில் ஒவ்வொரு வருடமும் வருடப்பிறப்பு அன்னைக்கு ஆங்கில வருடம் முதல் தேதியில் படிபூஜை நடக்கும். அது படிபூஜை ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவார்கள். அது அவ்வளோ சிறப்பானது. இந்த தணிகை வேலனுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இங்கே வந்து போர் புரியல, அவர் வஜ்ராதம் வை வஜ்ராயுதம் வைத்துக்கொண்டு வள்ளியை மணமுடித்த ஸ்தலம்.
அது குருஸ்தலமாகவும் காட்சி கொடுக்குது. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து வாகனமாக இருக்கும். யானை என்பது குரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலையிலையும் வந்து யானை வாகனமாக இருக்கும். அங்கேயும் குருவாக இருக்கிற அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படிங்கிற கேட்டகரியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வழங்கும் வேலவனாக, ஒருத்தனுக்கு வேலை வேணும், நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகணும், நல்லா படிச்சுட்டேன், நல்ல ஒரு அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா அவன் போக வேண்டிய இடம் சுவாமிமலை. ஆனால் திருத்தணி எப்படின்னா சுய தொழில் செய்யணும். எனக்கு அறிவு இருக்குது, படிச்சிருக்கேன், நான் யார்ட்டையும் போய் அடிமையாக வேலை செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் எனக்கு சுய தொழில் செய்யணும்னு ஆசை இருக்குது, அதுக்கான தகுதி வேண்டும் முருகா அப்படின்னு அவன் முருக பக்தராக இருக்கணும். சுய தொழில் செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் திருத்தணி போய் தணிகாசல மூர்த்தியை ஒரு ஐந்து நாள் அங்கேயே தங்கி இருந்து டெய்லி காலையில் முருகப்பெருமானை சேவிக்கிறோம். அப்புறம் திருப்பி வந்து முருகா முருகான்னு சொல்லிட்டு விரதம் இருந்து அவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது கண்டிப்பாக சுய தொழில் வேலையை அமைத்து கொடுக்கக்கூடிய முருகன் தணிகாசலமூர்த்தி வள்ளியை மணமுடித்த ஸ்தலம். ஃபர்ஸ்ட் சுய தொழிலா, அதுக்கடுத்து குருவாக இருந்து உங்களுக்கு சுய தொழிலை உபதேசம் செய்வாரா, அதனாலதான் யானை வாகனம் இருக்கா அங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தோஷத்தை போக்குவார். சுக்கிர தோஷம் ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து சூரியன் மனையில சுக்கிரனோ சுக்கிரன் மனையில சூரியனோ ஏதோ ஒரு விதத்துல சுக்கிரன் தோஷமாக இருந்து முதல் திருமணம் கெட்டு போச்சு, இரண்டாவது திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னா இரண்டாவது திருமணத்தை நடத்தி வைக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் தணிகாசலமூர்த்தி. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக நாகப்பட்டினம் போயிடணும். சிக்கல்ல போய் சிக்கல் சிங்கார வேலரை பார்த்துட்டு ஒரு ஒரு கிருத்திகையில் அப்படியே வேல் நெடுங்கண்ணியம் பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து நேராக திருச்செந்தூர் போய் திருச்செந்தூரில் தங்கி இருந்து திருச்செந்தூர் முருகனையும் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வந்து திருத்தணியில் ஒரு அஞ்சு நாள் தங்கி இருந்து முருகா என் வாழ்க்கையை ஏன் கெடுத்த, முதல் வாழ்க்கையை நான் சரியாகத்தான் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் எனக்கு அதுக்கு ஏதோ ஒரு மனசுவாதத்தில் ஒத்து போகலை அப்படின்னு சொல்லி முதல் திருமணம் கெட்டு போனவர்கள், இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள், இந்த விவாகரத்து வழக்கு நடப்பவர்கள் கண்டிப்பாக அங்கேயே தங்கி இருந்து தணிகாசல மூர்த்தியை பிரார்த்தனை செய்து கொண்டால் வள்ளியை மணமுடித்த ஸ்தலம் அங்கே வந்து இரண்டாவது திருமணத்தை நடத்தி வைத்திடுவார். அது ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி பார்லர்லாம் வச்சுருப்பாங்க, பியூட்டிஷியன் கோர்ஸ்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, தன்னை அழகாக காட்டிக்கொண்டு நடிகை ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, இல்லைன்னா வந்து மீடியா ஃபீல்டில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது எல்லாத்துக்கும் தணிகாசல மூர்த்தியே சிறப்பானவர். பியூட்டிஷியன் தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டியா, நான் சுயமாக பியூட்டிஷியன் தொழில் பண்ணணும், நான் வந்து ஒரு நல்ல பியூட்டி பார்லர் வச்சு நடத்தணும், நான் நல்ல ஒரு டெய்லராக இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டா நீங்கள் வந்து நேராக திருத்தணி போய் முருகனே கதின்னு அவரை வணங்க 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 உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருவார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா குருவாக அங்கே எதுக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னா இங்க சுவாமி மலையில குருவாக எப்படி காட்சி கொடுக்கிறார்? வேலை வழங்கும் குருவாக காட்சி கொடுக்கிறார். அதே திருச்செந்தூர்ல குருவாக எப்படி காட்சி கொடுக்கிறார்? படிப்பை வழங்கும் முருகனாக காட்சி கொடுக்கிறார். திருத்தணியில குருவாக எப்படி காட்சி கொடுக்கிறார்? சுய தொழிலை நடத்தி வைக்கும் குருவாக. எனக்கு யாருமே இல்லை முருகா, சுய தொழிலுக்கு கடன் தர ஆள் இல்லை முருகா, யாருமே எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை முருகா அப்படின்ட்டு அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைந்து அங்க போய் இருந்து அவரே கதின்னு பிரார்த்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக சுய தொழில் லாபத்தை கொடுப்பார். மீடியா ஃபீல்டில் ஜெயிக்க வைப்பார். எத்தனையோ நடிகர்கள் அங்கே போய் இருந்து ஜெயிச்சவங்க நிறைய பேர் அவரை பிரார்த்தனை செய்து. அதே மாதிரி ஹோட்டல் தொழில் நடத்துகிறாங்க, சுய தொழில், ஹோட்டல் தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறேன் அப்படின்னா அதற்கும் தணிகாசல மூர்த்தியே சிறப்பு. அந்த தணிகாசல மூர்த்தியை போய் தொடர்ச்சியாக வழிபடும் போது அவர்களுக்கு கண்டிப்பாக ஹோட்டல் தொழில் சிறக்கும். இப்போ இவங்க இந்த இரண்டாவது திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டாங்க. தணிகாசல மூர்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த படி பூஜை செய்வாங்க. நீங்கள் திருப்பதிலாம் போனீங்கன்னா திருப்பதியில் வந்து எல்லா படிக்கும் சந்தனம் போட்டு அதுக்கு வந்து ஒரு ராமம் போட்டு அதுக்கு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டே போவாங்க. அதே மாதிரி திருத்தணியில் இருக்கிற அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு படிக்கட்டுக்கும் நீங்கள் சந்தனம் பூசி விபூதி குங்குமம் வச்சு நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி கொண்டு யார் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளணும், இரண்டாவது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் படிபூஜை செய்து தணிகாசலமூர்த்தி ஐந்து நாள் தங்கி இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கைகூடி அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்குன்னு முதல் திருமணம் நல்லா இருக்கும் போதே போய் ரெண்டாவது திருமணம் போய் கேட்கக்கூடாது, உதப்பாரு. ஏன்னா வஜ்ராயுதமாக இருக்கிறார், நீதிமானாக இருக்கிறார், தணிகாசல மூர்த்தியாக கோபம் தனிதவனாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். இதுல இன்னும் ஒரு சிறப்பும் உண்டு. என்ன அப்படின்னா தோல் நோய் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேம்பல்லாம் இருக்கும், ஒரு சிலருக்கு அங்கேயும் விண்ணமாக இருக்கும். ஆதிசேஷன் என்ன பண்றாருன்னா வாசுகி பாம்பாக இருக்கிறார். அப்போ வந்து அவருக்கு விண்ண விண்ணமாக ஆயிடுச்சு. அவர் வந்து போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அங்கேயே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குது, அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போய் இறைவனை வழிபடும் போது அவருக்கு அந்த தேம்பல் எல்லாம் மறைஞ்சு போச்சு. அப்போ வெண் தேம்பல், குஷ்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய், இவர்கள் முருகப்பெருமானை தணிகாசல மூர்த்தி போய் வழிபட்டு உப்பு மிளகு வாங்கி போட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் அவர்களுக்கு அந்த நோயானது தீரும். அதே போல தணிகாசல மூர்த்திக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. அதே மாதிரி பாவ மன்னிப்பு வழங்கும் கடவுள். இப்ப கணவன் மனைவி ஒற்றுமையாக தான் இருக்காங்க, பிரிஞ்சில்ல, விவாகரத்து ஆகலை, ஆனா ஒரே வீட்டில இருந்து பிரிஞ்சு தான் வாழ்றாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒற்றுமை இல்லை அப்படின்னா அவர்களில் யாராவது ஒருவராவது போய் தணிகாசல மூர்த்திகிட்ட சரணாகதி அடைஞ்சு என்னுடைய வாழ்க்கையை திருப்பி கொடு அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு ஐந்து நாள் தங்கி இருந்து ஐந்து நாளும் உபவாசம் இருந்து மாலை பொழுதில் தணிகாசல மூர்த்திக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் பிரிந்திருந்த கணவன் மனைவி விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட அந்த கவுன்சிலிங்லோ இல்லை யார் சொல் பேச்சு கேட்டோ அவர்கள் திருந்தி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்தவர் தான் வள்ளியை மணமுடித்த ஸ்தலம்.
அதே மாதிரி அங்கே இருக்கிற விநாயகர் என்ன பண்ணுறாருன்னா வள்ளியை மனம் முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த ஹெல்ப் பண்ணுறதால அந்த விநாயகருக்கு பேருனா ஆபத் காத்த விநாயகப் பெருமான். அப்போ நமக்கு ஆபத்தில் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் அங்கே இருக்க விநாயகப் பெருமான். இத்தனை சிறப்பு வாய்ந்த குரு உபதேசமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் திருத்தணி தணிகாசலமூர்த்தி.
ரொம்பவே தெளிவா சொன்னீங்க. நான் கேட்ட கேள்வியை தாண்டி நிறைய பதில்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சிறப்பையா. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோவில்ல வந்து கிருத்திகை விரதம் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட சிறப்புகளை பத்தி சொல்றீங்களா?
பொதுவாகவே திருத்தணி முருகனை பொறுத்த வரைக்கும் சூரிய கடாட்சமும் சுக்கிர கடாட்சமும் புதனுடைய கடாட்சமும், சூரியன் சுக்கிரன் புதன் ஒரு ஒரு ஜனஜாதத்துல சேர்ந்திருந்தால் அவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள் பெரும்பாலும். அந்த சூரியன் சுக்கிரன் புதன் அந்த கடாட்சம் உள்ளவர்கள் தணிகாசலமூர்த்தியை வழிபடும் போது அவர்களுக்கு அளவிட முடியாத பலன்களை அள்ளி கொடுப்பார். அப்ப அந்த சூரிய ஆதிக்கம் உள்ள ஒரு கோவில் தான் திருத்தணி. அந்த திருத்தணியில கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்து யாரெல்லாம் தணிகாசல மூர்த்தியை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சூரிய ஆதிபத்திய யோகம் கிடைக்கும். இப்ப அப்பாவால் பயன் இல்லப்பா அப்படின்னா நான் போய் திருத்தணியில கிருத்திகையில விரதம் இருந்து இறைவனை தரிசனம் பண்ணா எனக்கு அப்பாவால் பயன் கிடைக்கும், இல்லை அப்பா வழி சொத்து கிடைக்கும், இல்லை அப்பா மகனும் பேசிக்கொள்ளாமல் இருப்பவர்கள் பேசிக்கொள்வார்கள். இல்லைன்னா மின்சாதனத்துறை, நான் மின்சாரத்தை இபியில் வேலை செய்கிறேன், எனக்கு வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படின்னா அந்த துறை சார்ந்தவர்கள் போகலாம். நான் எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்கேன், அவங்க அந்த அந்த துறை சார்ந்தவர்கள் போகலாம். இதெல்லாம் கிருத்திகை விரதத்தால் வரக்கூடிய பலன்கள். அதேமாதிரி அரசாங்க வேலை, எனக்கு அரசாங்க வேலை வேணும், அதே மாதிரி சுய தொழில் வேணும், எனக்கு புதாதிபத்தி யோகம் இருக்குது என்னோட ஜனன ஜாதகத்தில் அப்படின்னா அவர்கள் கிருத்திகை விரதம் இருந்து தணிகாசல மூர்த்தியை வழிபடும்போது அது முழு பலன் கிடைக்கும். இதுலேயே ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் அப்படின்னா திருச்செந்தூர், அதே மாதிரி பூச விரதம் அப்படின்னா palani, அதே மாதிரி ஆடி கிருத்திகை விரதம் என்றால் அது தணிகாசல மூர்த்தியாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகன். ஆடி மாதம் பதிமூணாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒன்று நாற்பதிலிருந்து ஆடி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று நாற்பது வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அந்த நாளில் கிருத்திகை விரதம் இருந்து தணிகாசலமூர்த்தியை வழிபட்டால் இப்போ நான் சொன்ன இத்தனை தோஷங்களும் விலகி அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச கை கொடுப்பார் எம்பெருமான் தணிகாசலமூர்த்தி திருத்தணி முருகன்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.